To our channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை இப்ப பார்க்கலாம். முதல் கேள்வி, ஆழமான விவசாய திட்டத்தின் குறிக்கோள் எது? ஆப்ஷன் ஏ, குறிப்பிட்ட சில இடங்களில் முக்கிய பயிர்களின் உற்பத்தியை பெருக வழிவகை செய்தல். ஆப்ஷன் பி, மாவட்ட அளவில் ஆட்சி அமைப்பினை உண்டு பண்ணுதல். ஆப்ஷன் சி, புதிய யுக்திகளை விவசாய உற்பத்தி பெருக்கத்திற்கு கண்டுபிடித்து பயன்படுத்துதல். ஆப்ஷன் டி, விவசாயிகளின் நடைமுறையில் மாற்றம் விளைவிக்கும் காரணிகளை கண்டறிதல். ஆழமான விவசாய திட்டத்தின் குறிக்கோள் யாது? சரியான பதில் புதிய யுக்திகளை விவசாய உற்பத்தி பெருக்கத்திற்கு கண்டுபிடித்து பயன்படுத்துதல். இரண்டாவது கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். மதர் இண்டஸ்ட்ரி, தாய் தொழில்துறை என்று அழைக்கப்படும் தொழில்துறை யாது? ஆப்ஷன் ஏ, சிமெண்ட் தொழில்துறை. ஆப்ஷன் பி, இரும்பு மற்றும் எஃகு தொழில்துறை. ஆப்ஷன் சி, நெசவு தொழில்துறை. ஆப்ஷன் டி, விவசாய தொழில்துறை. மதர் இண்டஸ்ட்ரி, தாய் தொழில்துறை என்று அழைக்கப்படும் தொழில்துறை யாது? கேள்விக்கான சரியான பதில் இரும்பு மற்றும் எஃகு தொழில்துறை. மூன்றாவது கேள்வி என்னன்றத இப்ப பார்க்கலாம். இந்தியாவில் பொதுத்துறை கணிசமான பெரும் பங்காற்றுவது எந்த துறையில்? ஆப்ஷன் ஏ, இரும்பு எஃகு உற்பத்தியில். ஆப்ஷன் பி, வணிகம் சார்ந்த வங்கி அமைப்பில். ஆப்ஷன் சி, போக்குவரத்தில். ஆப்ஷன் டி, திட்டமிட்ட காலவரைக்குட்பட்ட கடன் வழங்கு அமைப்புகளில். இந்தியாவில் பொதுத்துறை கணிசமான பெரும் பங்காற்றுவது எந்த துறையில்? சரியான பதில் ஆப்ஷன் பி, வணிகம் சார்ந்த வங்கி அமைப்பில். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? Option A, Lucknow. Option B, Raniganj. Option C, Kolkata. Option D, Agra. இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? சரியான பதில் லக்னோ.